வணக்கம். இன்றைக்கி Online Tailoring Videos தான் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாளாக நம்ம யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கக்கூடிய நம்மளோட sewing machine வந்து எப்படி வந்து ப்ராப்பராக க்ளீன் பண்ணி ஆயிலிங் பண்ணி அந்த மிஷினை எப்படி வந்து சர்வீஸ் பண்ணலாம் பேசிக் மெத்தடில் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து மிஷினுக்கு என்ன ஆயில் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். ஸோ அதோட லிங்க் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ மிஷினை வந்து இந்த மிஷின் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட சேனலில் நம்ம ஓல்டு வீடியோஸ்லாம் போடும்போது இந்த மிஷின் வச்சு தான் நம்ம வந்து நம்மளோட டெய்லரிங் வீடியோஸ் எல்லாமே நம்ம போட்டிருப்போம். ஸோ இப்போ நியூ மிஷின் வாங்கினதுக்கப்புறமா இந்த மிஷினை வந்து ஒரு செவன் மந்த்ஸ்க்கு மேலே அப்படியே வந்து போட்டு வச்சாச்சு. ஸோ அதனால் ரொம்ப டஸ்ட் ஆகி இந்த மிஷின் வந்து இந்த மாதிரி இந்த கண்டிஷனில் வந்து நமக்கு இருக்குது. ஸோ இதை வந்து இப்போ நம்ம நார்மலாக ஆயிலிங்லாம் பண்ணி நல்லா க்ளீனிங் பண்ணி நல்ல ஒரு ஸ்மூத் ஸ்மூத்தாக நமக்கு ஸ்டிச் பண்ணுற மாதிரி நம்ம வந்து பண்ண போகிறோம். இதுக்கு என்னென்னலாம் வேணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ப்ரஷ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்துக்கோங்க, மண்ணெண்ணெய் எடுத்துக்கோங்க. மண்ணெண்ணெய் இல்லாதவங்க வந்து இந்த டர்பன் ஆயில் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து மிஷினுக்கு ஊற்றுறதுக்கு என்ஜின் ஆயில் எடுத்துக்கோங்க. என்ஜின் ஆயில்னால் என்ன, ஏன் அதை இது மிஷினுக்கு ஊற்றணும் அப்படின்னு தெரியாதவங்களுக்கு அந்த ப்ரீவியஸ் வீடியோ பாருங்கள். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அப்படின்னா உங்களுக்கு என்ன ரீசன் அப்படிங்கிறது தெரியும். ஸோ இந்த நாலு திங்ஸ் தான் நமக்கு வேணும். ஸோ ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்துகிட்டு இந்த மாதிரி மிஷினோட அப்பர் பார்ட் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு எல்லா ஸ்க்ரூவையுமே நம்ம ஒன் பை ஒன்னாக இந்த மாதிரி கழட்டி எடுத்துக்கலாம். மெயினான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஸ்க்ரூவெல்லாம் எப்படி வந்து க ஒரு டப்பாவில் வந்து கழட்டி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு ஸ்க்ரூ மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னாலும் நமக்கு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் ஒன் பை ஒன்னாக நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி நீங்கள் வந்து ஸ்க்ரூவை வந்து கழட்டி நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி எந்த ஸ்க்ரூ எதுக்கு வரும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிடணும். ஏன்னா ஒரு ஸ்க்ரூ போட வேண்டிய இடத்துல இன்னொரு ஸ்க்ரூ நீங்கள் மாட்டிட்டீங்கனாலும் அது உங்களுக்கு கரெக்டாக போய் ஃபிக்ஸ் ஆகாது. ஸோ கரெக்டாக அதையும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்தெந்த பார்ட்டை ஃபஸ்ட்டு எப்படி கலட்டுறோம் அப்படிங்கிறதையும் கரெக்டாக நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக ப்ராப்பராக பொறுமையாக நீங்கள் வந்து அதை வந்து கழட்டி எடுக்கணும். ஸோ ஷட்டில் பார்ட் எல்லாமே நம்ம கழட்டி எடுத்துட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியும், இந்த ஹேண்ட் வீல் பார்ட்டு அது எல்லாமே நம்ம வந்து இது பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நம்ம நான் மிஷினை வந்து டெய்லி நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா மிஷின் வந்து நல்ல கண்டிஷனில் இருக்கும். இந்த மாதிரி மிஷினை வந்து நிறைய பேர் வந்து வாங்கிட்டு அப்படியே நம்ம போட்டு வச்சுருவோம். அப்படி போட்டு வைக்கும்போது மிஷினோட எல்லா பார்ட்ஸுமே ரொம்ப டைட்டாக்கியும் ரொம்ப சிக்கி போய் இருக்கிற மாதிரி இருக்கும், டஸ்டெல்லாம் அதில் பட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு மிஷினில் வந்து ரொம்ப சவுண்டு தைக்கும்போது கேட்குறதா இருக்கட்டும், இல்லை மிஷின் வந்து ப்ராப்பராக ஸ்டிச்சஸ் விழாமல் இருக்கட்டும், அந்த மாதிரி ரீசன்ஸ் நிறைய வரும். ஸோ மேக்ஸிமம் நீங்கள் டெய்லியும் மிஷினை யூஸ் பண்ண முடியாட்டா கூட வீக்லி ஒன்ஸாவது ஜஸ்ட் ஒரு ஆயிலிங் பண்ணுங்கள். ஆயிலிங் பண்ணிவிட்டு ஒரு டூ த்ரீ டைம்ஸாவது ஒரு பெடலிங் பண்ணிவிட்டு நீங்கள் விட்டுருங்க. அப்படின்னாவது உங்களுக்கு மிஷின் வந்து ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்கும். ஸோ இப்போ ஹேண்ட் வீல் பார்ட்டையும் இந்த மாதிரி எடுத்துட்டான். எடுத்துட்டு நம்ம எல்லா பார்ட்லேயும் இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி வச்சு நல்லா தொடச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த மாதிரி துணியை வச்சு அந்த அந்த இடத்துல இருக்கக்கூடிய தூசி எல்லாத்தையுமே நம்ம வந்து தொடச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆயிலிங் பண்ணணும். ஸோ ஒரு சர்வீஸ் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு வில்லேஜ் சைடு வந்து உங்களுக்கு three hundred to five hundred வரைக்கும் கேட்பாங்க. சிட்டி சைட்லாம் தௌசண்ட்க்கு கம்மியாக நமக்கு வந்து மிஷின் சர்வீஸ் பண்ணவே மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி குட்டி இது சர்வீஸ் பண்ணுறது வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி இந்த மாதிரி பண்ணுறது வந்து ரொம்பவே ஈஸியான ஒர்க் தான். ஸோ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி ஒன் பை ஒன்னாக பொறுமையாக நீங்கள் இதுக்கு கொஞ்சம் டைம் ஒதுக்கி பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக நீங்கள் பண்ணலாம். டைம் சேவும் மணி சேவும் உங்களுக்கு வந்து ஆகும். ஸோ எல்லா பார்ட்ஸையுமே நீங்கள் எடுத்துருங்க. எல்லா பார்ட்ஸையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து மண்ணெண்ணெய் வச்சு, மண்ணெண்ணெய் இல்லைன்னா டர்பன் ஆயில் வச்சுக்கோங்க. வச்சு ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா எல்லா பார்ட்ஸையுமே நல்லா எல்லா பார்ட்ஸையுமே அதை வச்சு தொடச்சி விடுங்க. உங்களுக்கு ப்ரெஷ்ஷில் துடைக்கிறதுக்கு டைம் ஆகுற மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி துணி எடுத்து அது துணியை வந்து அந்த எண்ணெயில் நல்லா முக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எல்லா பார்ட்ஸையும் இந்த மாதிரி தொடச்சி எடுங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம நார்மல் துணியை வச்சு நம்ம நல்ல ஒரு துணியை வச்சு நீங்கள் தொடச்சிக்கலாம். ஸோ எல்லா இடத்துலையுமே அந்த ஆயில் வந்து கவர் ஆகணும். அந்த மாதிரி பார்த்து எல்லா பக்கமும் நீங்கள் இந்த மாதிரி தொடச்சி நல்லா எல்லா பார்ட்ஸ்லேயும் படுற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தெரியிற மாதிரி இருக்கும். பட் அப்படி இல்லை. நீங்கள் ஏன்னா நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய மிஷின்ஸ் தான். ஸோ எந்தெந்த பார்ட்ஸ் எது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக நீங்கள் வந்து பண்ணிடலாம். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டீன் டு ஹாஃப் அன் ஹவர்க்குள்ளே தான் உங்களுக்கு இந்த டைமிங் வந்து இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் வந்து பண்ணி முடிச்சிடலாம். ஸோ எல்லா பார்ட்ஸையும் இந்த மாதிரி ஆயிலிங் பண்ணிவிட்டு வேறு ஒரு துணி எடுத்து நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. கீழே உள்ள பார்ட்டில் வந்து நிறைய தூசி இருக்கும், அது எல்லாத்தையுமே நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஸ்டிச்சோட அளவு அந்த இடத்துலலாம் ஏதாவது தூசி எதுவும் அடைஞ்சிருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பார்த்துட்டு அது எல்லாத்தையுமே நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ எல்லா பார்ட்ஸ்லேயுமே அந்த ஹேண்ட் வீலோட பார்ட்லலாம் நீங்கள் இந்த மாதிரி டர்பன் ஆயில் வச்சு நல்ல ப்ரஷ்ஷை வச்சு எல்லா பார்ட்லேயுமே நீங்கள் இது பண்ணுங்கள். துணி வச்சு கவர் பண்ணுறதை விட இந்த குட்டி குட்டி பார்ட்ஸ் இருக்கிற இடத்துல வந்து நமக்கு துணி உள்ளே அந்தளவுக்கு போகாது. ஸோ அந்த மாதிரி இடத்துல நீங்கள் ப்ரஷ் யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணும்போது எல்லா அந்த ஸ்க்ரூ இதுக்குள்ளேயும் வந்து உங்களுக்கு அந்த ஆயில் வந்து ரொம்பவே கம்ப்ளீட்டாக வந்து போயிடும். ஸோ பார்த்தீங்கன்னா அந்த ஹேண்ட் வீல் பார்ட்டில் இருக்கக்கூடிய எல்லா பார்ட்ஸ்லேயுமே இந்த மாதிரி நம்ம ஆயில் பண்ணிக்கணும்.
ஆயில் பண்ணிவிட்டு ஒரு துணியை வச்சு உடனே தொடச்சும் எடுத்துடலாம். ஹேண்ட் வீல்லையும் அதே மாதிரி நம்ம வந்து நல்லா ஆயில் வச்சு நல்லா ப்ரெஷ் நல்லா ஆயில் வச்சு நல்லா எல்லா பக்கமுமே சேர்த்து வச்சுருங்க. வச்சுட்டு துணியை வச்சு நல்லா ஒரு தடவை தொடச்சிட்டு திருப்பி நம்ம அதை ஃபுல்லாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். எப்படி நீங்கள் வந்து ஒவ்வொரு பார்ட்டாக கலட்டினீங்களோ அதே மாதிரி தான் மிஷினில் வந்து ஹேண்ட் வீல் பார்ட்டை ஃபஸ்ட் வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு அந்த ஹேண்ட் வீலை வச்சுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் அது எந்த அளவுக்கு ஒரு ஸ்மூத்னஸாக வந்து அதில் வருது அப்படின்னு சொல்லி. ஸோ எல்லா பக்கமும் நல்லா தொடச்சிட்டு நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஹேண்ட் வீலை தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். நல்லா எல்லாம் முடிஞ்சிடுச்சு. இப்போ இதில் வந்து என்ஜின் ஆயில் ஊற்றணும். நம்ம நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது நமக்கு வந்து ஸ்மூத்னஸ் கொடுக்கும். தைக்கிறதுக்கு வந்து மிஷினோட ஸ்மூத்னஸ் ரொம்ப கொடுக்கும். மற்ற ஆயிலை விட இது அடர்த்தி கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்மூத்னஸ் வந்து கொடுக்கும். ரொம்ப சவுண்ட் கேட்குறதா இருக்கட்டும் அந்த மாதிரி இஷ்யூஸ் வந்து உங்களுக்கு வராது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து மண்ணெண்ணெய் இல்லை டர்பன் ஆயில் வச்சு நல்லா தொடச்சிட்டு ஆயிலை வந்து ஃபஸ்ட்டு போட்டு துணியை வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ஜின் ஆயில் ஊற்றணும். ஸோ இந்த என்ஜின் ஆயில் வந்து வச்சு நம்ம ஹேண்ட் வீல் பார்ட்டை ஃபஸ்ட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே ஸ்க்ரூ வச்சுக்கோங்க. எல்லா பார்ட்லேயுமே ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்ட்லேயுமே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஒரு தடவை என்ஜின் ஆயில் வந்து நீங்கள் ஒவ்வொரு ட்ராப் நீங்கள் ஊற்றிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்மூத்னஸ் கிடைக்கும். ஸோ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி உங்களுக்கே தெரியும் நான் எந்த அளவுக்கு அந்த ஹேண்ட் வீல் வந்து எவ்வளோ ஒரு ஸ்மூத்னஸாக நமக்கு வந்து மூவ் ஆகி கொடுக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ நமக்கு ஹேண்ட் வீல் வந்து செட் ஆயிருச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்ட் வந்து ஒன் ஒன்னாக நம்ம வந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எல்லா பார்ட்லேயும் மெயினான விஷயம் நீங்கள் ஸ்க்ரூ, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட், கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இந்த நீடில் பார் பார்ட் பக்கம் எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு நம்ம இன்ஜின் ஆயிலை வந்து அதில் ஃபிக்ஸ் பண்ணி இன்ஜின் ஆயில் அதில் எல்லா பக்கமும் ட்ராப்ஸ் படுற மாதிரி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போது இந்த நீடில் பார் இப்போது ஷட்டில் பார்ட்டை வந்து நம்ம இன்சர்ட் பண்ண போகிறோம். ஷட்டிலுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து எல்லா பார்ட்ஸையும் ஒன் பை ஒன்னாக கலட்டிட்டு அதை ஃபுல்லாக நம்ம திருப்பி அந்த எப்படி நம்ம ஹேண்ட்வீல் பார்ட்டில் வந்து மண்ணெண்ணெயை வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா துணியை வச்சு தொடச்சிட்டு நம்ம என்ஜின் ஆயில் ஊற்றி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு மாட்டினோமோ அதே மாதிரி ஷட்டில் பார்ட்லேயும் ஃபஸ்ட்டு ப்ரஷ்ஷை வச்சு அந்த மண்ணெண்ணெயை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அப்புறம் துணியை வச்சு தொடச்சிட்டு அப்புறம் எல்லா பக்கத்துலேயும் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ஜின் ஆயில் கண்டிப்பாக எல்லா பார்ட்ஸ்லேயும் ஒவ்வொரு ட்ராப்ஸ் கண்டிப்பாக போடணும். போட்டுட்டு நீங்கள் வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி ஷட்டில் பார்ட்டை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் இது பண்ணணும்.
என்ஜின் ஆயில் கண்டிப்பாக மஸ்ட்டு. ஸோ நீங்கள் அதை வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஷட்டிலை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஷட்டில் இருக்கக்கூடிய அந்த இடத்துல கரெக்டாக வந்து நீங்கள் வந்து என்ஜின் ஆயில் திருப்பி ஒரு தடவை ஊற்றிட்டு ப்ரெஷ்ஷை வச்சு வேறு ஏதாவது தூசி இருக்கா அப்படின்னு ஒரு தடவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து காமனாக எல்லாருக்கும் ஒரு ப்ராப்ளம் வரும், நீடில் வந்து பாபின்லேருந்து நூலை வந்து எடுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, நீடில் பார்லேருந்து வரக்கூடிய டை நீடில் வரக்கூடிய டைமிங்கும் இந்த பாபின்லேருந்து வரக்கூடிய டைமிங் ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கணும். அந்த ரெண்டு நீடிலோட ஐ பார்ட்டும் இந்த ஷட்டில் பார்ட்டில் இருக்கக்கூடிய அந்த ஹூக் பார்ட் ரெண்டுமே வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து இருக்கணும். அதுதான் டைமிங் அட்ஜஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது. இந்த மாதிரி டக்குன்னு நீங்கள் வந்து ஷட்டிலை வந்து இன்சர்ட் பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி ஹேண்ட் வீலை வச்சு நீங்கள் வந்து ரொட்டேட் பண்ணி பார்த்துட்டு கரெக்டாக நீடில் வந்து அந்த ஹூக் பார்ட் இந்த ரெண்டோட டைமிங்கும் சரியாக இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து இது பண்ணணும். நீங்கள் இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த பார்ட் எல்லாத்துலேயுமே நம்ம வந்து என்ஜின் ஆயிலும் ஊற்றி முடிச்சிட்டோம். ஸோ அதுவும் டைமிங் கரெக்டாக இருக்குது நமக்கு. ஸோ இப்போ நம்ம வந்து ஷட்டிலை இன்சர்ட் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நீடில் பா பார்ட்டில் ஃபுல்லாகவே நம்ம வந்து என்ஜின் ஆயில் வந்து நம்ம ஊற்றணும். ஊற்றினா தான் அது நல்ல ஸ்மூத்னஸ் வந்து நமக்கு கொடுக்கும். ஸோ நம்ம ஸ்டிச்சஸ் அட்ஜஸ்ட் பண்ணுற இடமா இருக்கட்டும், எந்தெந்த இடத்துலலாம் உங்களுக்கு ஆயில் போடுறதுக்காக குட்டி குட்டி ஹோல்ஸ் வந்து மிஷினில் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த எல்லா இடத்துலையுமே நீங்கள் வந்து இந்த இன்ஜின் ஆயிலை வந்து ஒன் டு டூ ட்ராப்ஸ் நீங்கள் வந்து ஊற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு மிஷின் வந்து நல்லாவே ஒரு ஸ்மூத்னஸ் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இப்போ நமக்கு வந்து இந்த பார்ட் ஆல்ரெடி நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ நீ மிஷினோட பேக் சைடு எடுத்துக்கலாம். பேக் சைடு எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டஸ்ட் அதில் இருக்கும். ஸோ அது எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த எல்லா பக்கத்துலேயும் நம்ம வந்து என்ஜின் ஆயில் மட்டும் ஊற்றிப்போம். ஊற்றிட்டு அது வந்து ஸ்மூத்னஸாக இருக்கிறதுக்காக தான். ஏன்னா பேக் சைடு வந்து யாருமே மிஷினோட பேக் சைடு சரியாக கவனிக்கவே மாட்டோம். ஸோ ஃப்ரண்ட்டில் மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு விட்டுருவோம். பேக் சைடும் நிறைய டஸ்ட் வந்து இருக்கும். ஸோ அதுக்காக பேக் சைடு உள்ள ஸ்க்ரூவை மட்டும் ஜஸ்ட் கலட்டிட்டு அதில் ஒன் சைட் ஸ்க்ரூ மட்டும் தான் கலட்டியிருக்கோம், ஃபுல்லாக கூட கலட்டலை. ஒன் சைட் ஸ்க்ரூ மட்டும் கலட்டிட்டு இந்த மாதிரி திருப்பி அதில் என்ஜின் ஆயில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அதை க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ திருப்பி வந்து நம்ம இப்போ ஷட்டில் பார்ட்டையும் அதுக்கு மேலே நீடில் பார் இருக்கக்கூடிய அந்த கவரையும் நம்ம வந்து மட்டும் ஃபிக்ஸ் பண்ணணும். அதை மட்டும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஸோ நீங்கள் மெயினான விஷயம் அந்த நீடில் வந்து கரெக்டான டைமிங்கில் போய் பாபினில் நூல் எடுக்கிற மாதிரி இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை ரீசெக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஒன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க தப்பா அப்படின்னா திருப்பி வந்து நீங்கள் திருப்பி ஃபுல்லாக ஷட்டில் பார்ட் கலெக்ட்னா மட்டும்தான் நீங்கள் இன்சர்ட் பண்ண முடியும். ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
ஸோ ஸ்க்ரூ எல்லாமே கரெக்டாக எந்தெந்த இதுக்கு எந்தெந்த பார்ட்டுக்கு எந்தெந்த ஸ்க்ரூ வரும் அப்படிங்கிறத பார்த்து ஒன் பை ஒன்னாக அதை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஷட்டில் பார்ட்டு நம்ம வந்து இன்சர்ட் பண்ணி முடிச்சிட்டோம். மேலே உள்ள அந்த த்ரோட் பிளேட் அந்த இதில் இருக்கக்கூடிய ஸ்க்ரூ அது எல்லாமே நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணும்போது அந்தந்த குட்டி குட்டி ஹோல் கொடுத்துருப்பாங்க, அது எல்லாத்துலேயுமே வந்து இன்ஜின் ஆயில் வந்து கண்டிப்பாக வந்து விட்டுருங்க. ஸோ இப்போ ஸ்க்ரூ வந்து டைட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நீடில் பார்ல இருக்கக்கூடிய அந்த பே அந்த அந்த பிளேஸ் மட்டும் நம்ம இப்போ கவர் பண்ணணும். ஸோ நீடில் வந்து திருப்பி கரெக்டாக வருதா, அந்த டைமிங் சரியாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை ஹேண்ட் வீல் வந்து ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஸ்மூத்தாக இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. அந்த நீடில் பார் அந்த நீடில் வந்து கரெக்டாக அந்த ஹோல்குள்ளே போகுதா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். ஏன்னா அந்த பிளேட்டில் வந்து தட்டையிற மாதிரி மாட்டிடக்கூடாது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ பேக் சைடில் எந்தெந்த பக்கம்லாம் உங்களுக்கு ஸ்க்ரூ தெரியுதோ எல்லா பக்கமுமே நீங்கள் இந்த என்ஜின் ஆயிலை வந்து ஒன் டு டூ ட்ராப்ஸ் நீங்கள் கண்டிப்பாக ஊற்றிடுங்க. ஏன்னா கீழே உள்ள பார்ட்டில் நிறைய பேர் மேலே ஆயிலிங் பண்ணுவாங்க, கீழே உள்ள அந்த பார்ட்டில் வந்து ஆயிலிங் பண்ணவே மாட்டாங்க. அந்த இடம் வந்து உங்களுக்கு ரொம்பவே சவுண்டு கொடுக்கும் மிஷினில் வந்து. ஸோ நீங்கள் அதில் எந்தெந்த பக்கம்லாம் உங்களுக்கு ஸ்க்ரூ தெரியுதோ எல்லா பக்கத்துலேயுமே ரெண்டு ட்ராப்ஸ் கூடனாலும் ஊற்றிக்கோங்க. இன்ஜின் ஆயில் வந்து நீங்கள் ஊற்றுறது மூலியமாக உங்களுக்கு மிஷினுக்கு நல்ல ஒரு ஸ்மூத்னஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாமே வந்து ஃபினிஷ் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ இப்போ பாருங்கள் மிஷின் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்குமான டிஃப்ரென்ஸ் இருக்குது. மிஷின் வந்து ரொம்பவே நல்ல ஒரு கண்டிஷனில் இப்போ வந்து இருக்குது. மிஷினோட ஸ்மூத்னஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ மேக்ஸிமம் வந்து மிஷினை வந்து நம்ம அப்படியே போட்டு வைக்கிறத விட மிஷினை வந்து நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒரு வீக்லி ஒன்ஸாவது கண்டிப்பாக அதுக்கு ஒரு டைம் எடுத்து ஒரு ஆயிலிங் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும். ஒரு ஒரு தடவை நீங்கள் வந்து பெடலிங் பண்ணிட்டீங்கன்னா அப்படின்னா மிஷின் வந்து ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.